Talks Tamil tech மக்களுக்கு வணக்கம். Tamil Nadu உட்பட நாடு முழுவதும் பல்வேறு பகுதிகளில் Airtel, Jio, வோடபோன் ஐடியா உள்ளிட்ட தொலைத்தொடர்பு சேவைகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுச்சு. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசா வந்திருந்தா மறக்காம Talks Tamil TECH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்கங்க. இந்தியாவில் ஏர்டெல் மற்றும் Jio ஆகிய இரண்டு நிறுவனங்கள் பிரதான மொபைல் சேவையை வழங்கிட்டு வர்றாங்க. மற்ற நிறுவனங்கள் சேவை வழங்கினாலும் இந்த இரு நிறுவனங்களுக்கே அதிக வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. அதே போல இந்த மொபைல் நெட்வொர்க் சந்தையிலும் இந்த இரண்டு நிறுவனங்களே போட்டி நிறுவனங்களா இருந்துட்டு வர்றாங்க. இந்த நிலையில Tamil Nadu ல Chennai, Madurai, கோவை, தஞ்சை, தென்காசி, நாகை உள்ளிட்ட நகரங்கள்ல ஏர்டெல் சேவை நீண்ட நேரத்துக்கு முடங்கிருச்சு. இதே போல Delhi உள்ளிட்ட வட மாநிலங்களிலும் கேரளா உள்ளிட்ட தென் மாநில பகுதிகளிலும் ஏர்டெல், Jio மற்றும் வோடபோன் ஐடியா போன்ற தொலைத்தொடர்பு சிக்னல் துண்டிக்கப்பட்டுச்சு. இதனால வாடிக்கையாளர்கள் கடும் அவதி அடைஞ்சாங்க. சிக்னல் கிடைக்காததால யாரையும் தொடர்பு கொள்ள முடியவில்லை அப்படின்னு வாடிக்கையாளர்கள் சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய கருத்துக்களை பதிவிட்டாங்க. மேலும் Internet இல்லாம ஆன்லைன்ல பணம் செலுத்தும் சேவைகளும் கடுமையா முடங்கிருச்சு. இதே போல Airtel Airfiber, Jio AirFiber வாடிக்கையாளர்களும் சிரமத்தை எதிர்கொண்டாங்க. 4 மணி நேரத்திற்குள்ள சேவையில் ஏற்பட்டுள்ள பாதிப்பு சரி செய்யப்படும் அப்படின்னு கஸ்டமர் கேர் தரப்பில் விளக்கம் அளிக்கப்பட்டுச்சு. இந்தியாவுல ஒரே நேரத்துல அனைத்து தொலைத்தொடர்பு சேவைகளும் முடங்கி இருக்கு. இந்தியா மற்றும் பாகிஸ்தான் இடையே போர் நடைபெற்று முடிந்திருக்கும் நிலையில இது எதுவும் வெளிநாட்டு சதியா அல்லது சைபர் கிரைம் தாக்குதலா அப்படின்னு விசாரணை நடத்தப்பட்டு வருது. ஏற்கனவே போன் பேச மற்றும் Internet டுக்கு அப்படின்னு வாடிக்கையாளர்களிடமிருந்து தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அதிக பணத்தை வசூல் பண்ணிட்டு வர்றாங்க. இந்த பிரச்சனைக்கு நிறுவனங்களே பொறுப்பு அப்படிங்கறதால வாடிக்கையாளர்களுக்கு அனைத்து நிறுவனங்களும் ஒரு நாள் இலவசமா தங்களுடைய சேவையை தரணும் அப்படின்னு வாடிக்கையாளர்கள் சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்திட்டு வர்றாங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல டெக், டெலிகாம் சம்பந்தமான வீடியோக்களை தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம Talks Tamil TECH சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் நோட்டிபிகேஷன்ஸ் கொடுத்துக்குங்க.